அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மாதம் பத்தாம் தேதி வருகின்ற அக்ஷய திருதியை இதை பற்றின ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டு தானே இருக்குது. கொஞ்ச காலமாக தான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரபலமாக்கிட்டு வராங்க. இந்த அக்ஷய திருதியை திருநாள் அப்படிங்கிறது இதுக்கு நிறைய புராண காரணங்கள் இருக்குது இதை கொண்டாடுறதுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அக்ஷயம் அப்படின்னா தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கிறது தான். அதனால தான் அக்ஷய பாத்திர அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளோட சேர்ந்து அக்ஷய திருதியை அப்படின்னு ஆனது. இந்த நாள் நாம் எதனால் கொண்டாடுறோம், அந்த அந்த அன்னைக்கு நாம் யாரை வணங்கணும், அப்படி வணங்கினா என்ன பலன், இதை பற்றின பதிவு தான் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனல் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது அக்ஷய திருதியை வந்து ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய புராண கதைகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதில் ஒரு ரெண்டு புராண கதைகளை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குபேரன் வந்து மகாலட்சுமியை துதித்து எப்பவுமே வற்றாத செல்வம் நிறைந்த சங்க நிதியையும் பத்மநிதியையும் பெற்றதும் இந்த அக்ஷய திருதியை நல்நாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் வந்து நம்ம புதிய வேலைகளை தொடங்குதல், மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்தல் ஆகியவற்றை செய்யறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. பொதுவாக தானியங்களில் தான் லக்ஷ்மி நிறைந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அன்னைக்கு தங்கம் வெள்ளி இதெல்லாம் வாங்குறத விட தானியங்கள் வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இந்த திருநாள் அன்னைக்கு தான் ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் அருளிய தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆதிசங்கரர் பவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்டபோது தன்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை ஒரு சின்னஞ்சிறு குழந்தைக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தோட தானம் பண்ணினார். அந்த நிலைமையை பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டத்துலேயும் இவங்க தானம் செய்கிறாங்களே அப்படின்னு புகழ்ந்து கூறி ஆதிசங்கரர் இந்த வீட்டினோட தரித்திர நிலைமை மாறணும் அப்படின்னு மகாலட்சுமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி பாடிய பாடல் தாங்க இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாடால பாராயணம் செஞ்ச பிறகுதான் அவங்க வீட்டில் தங்க மழை நெல்லிக்கனியாக பெய்தது. அதோடு இல்லாமல் அவர்களோட வறுமை நீங்கி செல்வம் பெருகிய நாள் அந்த நாள் தான் இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருநாளுங்க. மற்றும் ஒரு புராண கதையும் இருக்கு. இந்த நல்ல நாளில் தான் குசேலருக்கு கிருஷ்ண பகவான் அருள் மழை பொழிந்து பெரிய செல்வந்தராக மாற்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க. குசேலர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அவருடைய மனதில் செல்வத்தை பற்றிய சிந்தனை கொஞ்சம் கூட கிடையாதுங்க. தன்னோட குழந்தைகளோட பசி வறுமை தாங்காம குசேலருடைய மனைவி நண்பனிடம் சென்று உதவி கேட்டு வாங்கி வாங்க அப்படின்னு சொன்னபோது கூட அவருக்கு தனது நண்பன் கிருஷ்ணரிடம் சென்று உதவி கேட்டு போக துளியும் மனம் வரவில்லை.
தன்னுடைய நண்பனை காண வேண்டும் என்ற ஆவலில் தான் வந்து கிருஷ்ணரை பார்க்க போனார் குசேலர். கிருஷ்ணரை பார்க்க வருகின்றார் அந்த நல்ல மனிதர். அந்த நல்ல எண்ணம் தான் அவருக்கு அந்த செல்வத்தை பெற்று கொடுத்தது. குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா செல்வத்தை வாரி வழங்கிய தினம், தானமாக கொடுத்த தினம் அந்த அக்ஷய திருதியை நாள் தாங்க. அதனால தான் அன்னைக்கு எல்லாரும் நம்ம தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் சிவபெருமான் பிக்ஷாடனராக வந்தபோது காசியில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னபூரணி தாயார் பிக்ஷா அன்னம் கொடுத்து பிச்சை பாத்திரத்தை நிரப்பிய திருநாள், அப்படி இல்லைன்னா அன்னபூரணி தாயார் படி அளந்த திருநாள் இந்த அக்ஷய திருதியை நா நாளில் தாங்க. இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் இவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒவ்வொரு அக்ஷய திருதி அன்னைக்கு இப்படி பல அற்புதங்கள் நடந்து இப்போ கலியுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தானம் செய்து பலனை பெறணும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு செயலை மறந்து போய் எல்லாத்தையும் அன்னைக்கு வாங்கி வீட்டில் வச்சுக்கணும், நம்ம பூட்டி வச்சுக்கணும், கோல்டு வாங்கணும், சில்வர் வாங்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் நம்ம நம்மளுடைய மனசில் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அந்த மாதிரியான மாற்றங்கள் தான் இப்போ இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம கடைக்கு போய் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா நமக்கு எப்போவுமே செல்வம் வந்துடும், நகை வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளா தப்பாக டிசைட் பண்ணி அதை வச்சுருக்கோம். ஆனால் நியாயப்படி நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. சரி, வேறு என்ன மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கணும், வெள்ளி வாங்கணும், கோல்டு காயின் வாங்கணும், எல்லாமே சரிங்க. அதை வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு ஒரு குண்டு மணியாவது நீங்கள் தானமாக தரணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அக்ஷய திருதி அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே தானம் தரக்கூடிய நாள் தாங்க. நகை வாங்கி வச்சு பூட்டிக்கிறது இல்லை. இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு நம்ம யாருக்குமே தானம் பண்ண முடியாத நிலமையில தான் நம்ம இருக்கோம். ஆனால் நகை தான் தானம் பண்ண முடியாது, அன்னம் தானம் பண்ணலாம் இல்லையா, நீர்மோர் தானம் பண்ணலாம் இல்லையா, பானகம் தானம் பண்ணலாம். இது மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி யாருக்காவது இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்றைக்கி இல்லாத குழந்தைங்களுக்கு, யாராவது படிக்க முடியாத குழந்தைகள் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாம் அன்றைக்கி நீங்கள் வந்து தானமாக அன்றைக்கி உங்களோட கைங்கரியமாக நீங்கள் இது எல்லாமே செய்யலாமே. புராண காலத்தில் பார்த்தா கதையில் எல்லாமே எல்லாருக்கும் கொடுத்து தான் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அக்ஷய திருதி அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்ததுனால தான் இறைவனிடத்துல இருந்து அவங்களுக்கு அவங்களால பெற முடிஞ்சதுங்க. எல்லாத்தையும் வாங்கி வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடிய நாள் இல்லைங்க அந்த அக்ஷய திருதியை நாள். அந்த அன்னைக்கு என்னென்ன தானம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னம் தானம் பண்ணலாம், தயிர் சாதம், கதம்ப சாதம், நீர் மோர் தானம் செய்யலாம், பானகம் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தானிய வகைகள் தானமாக செய்யலாம், அரிசி, கோதுமை, இந்த மாதிரி எல்லாருக்குமே வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் தானம் தரத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அதை வாங்கி இல்லாதவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்து வழிபடலாங்க.
இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு வீட்டில் எப்படி நீங்கள் சுவாமி நமஸ்காரம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் உப்பும் மஞ்சளும் வாங்கி வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். பழங்கள் எல்லாம் எல்லாமே வச்சு பால் பாயசம் இல்லைன்னா அவல் பாயசம் வச்சு நீங்கள் வந்து காலையிலேயே மகாலட்சுமி தாயாரை வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அங்கே அடியார்கள் இருப்பாங்க வாசலில், சிவன் அடியார்கள், அவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணுங்கள். அக்ஷய திருதி அன்னைக்கு பல ஆயிரம் மடங்கு நன்மையை நம்மளுக்கு தேடி பெற்றுத்தருங்க அந்த தானம் பண்ணுறதால. ஆகவே இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நம்ம இந்த கோல்டு வாங்குறது சில்வர் வாங்குறதுன்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு நம்ம இந்த ஆகம விதிப்படி இந்த நாளை வணங்கி நம்ம வாழ்வில் பல கோடி நன்மைகளை பெறணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.